என்று தணியும் இந்த சுதந்திர வேட்கை, என்று தணியும் எங்கள் சுதந்திர தாகம், என்று மடியும் எங்கள் அடிமையின் மோகம் என்று அன்றே பாடினான் நம் பாட்டன் பாரதி. நம் பாட்டன் காலம் தொட்டே இன்றும் தொட்டு தொடர்கிறது நம் சுதந்திர வேட்கை. அடுக்குமாடி குடியிருப்புகளின் ஆக்கிரமிப்புகளால் விளைநிலங்கள் விற்பனையாகின்றன. விவசாயிகளின் நிலையோ நிர்கதியாகிறது. கார்ப்பரேட்களின் இரும்பு கரங்களில் சிக்கி சீரழிகிறது நம் வணிகம். இந்நிலை இப்படியே தொடர்ந்தால் பசியாற்றும் நெல்மணிகளை கணினியில் பதிவிறக்கம் செய்வீர்களா என்ன? அல்லது வண்ண வண்ண மாத்திரைகளால் வயிற்றை நிரப்பிக் கொள்வீர்களா? இங்கு விளைநிலங்கள் மட்டும்தான் விற்கப்படுகிறதா? கலைமகள் என போற்றப்படும் கல்வியின் நிலையோ அந்தோ பரிதாபம். தகுதி தேர்வென்ற பெயரில் தரம் தாழ்த்தப்படுகிறது. நீட் தேர்வினால் மாணவர்களின் ஆயுட்காலம் நீட்டிக்கப்படுகிறதா என்ன? தகுதியுடையவர்கள் எல்லாம் தன்னுயிர் நீத்து கொண்டிருக்க இங்கு தகுதி என நீங்கள் வரையறுப்பதுதான் எதை? இவ்வளவு ஏன், இங்கு காசில்லாதவனுக்கு கடவுள் கூட காட்சி கொடுப்பதில்லையே. சிறப்பு வரிசையில் செல்பவருக்கு சீர்மிகு மரியாதையுடன் அதிவிரைவாகவும், கால் கடுக்க காத்திருப்போருக்கு கடைசியாகவும் தானே தரிசனம் தருகிறார். இங்கே பச்சிளம் பிள்ளைகள் முதல் பல்விழுந்த பாட்டிகள் வரை காமத்தின் உச்சமாகவும் மிச்சமாகவும் தானே பார்க்கப்படுகிறார்கள். அப்படியாயின் பெண் சுதந்திரம் எங்கே களவாடப்பட்டது? நிர்பயா, ஸ்ரீமதி என இன்னும் எத்தனை எத்தனை உயிர்களை காவு கொடுக்க காத்திருக்கிறதோ தெரியவில்லையே. இன்று நாம் சுதந்திரமாய் ஓர் பட்டாம்பூச்சி என சுற்றி திரிந்து வானளக்கின்றோம். ஆம், நாம் சுதந்திர இந்தியாவில்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் ஏனோ தெரியவில்லை, ஆனால் ஏனோ தெரியவில்லை, இந்த சுதந்திர வேட்கை மட்டும் இன்னும் தீர்ந்த பாடில்லை. எப்போதும் கானல் நீரெனவே காட்சியளிக்கிறது சுதந்திரம். எப்போதும் கானல் நீரெனவே காட்சியளிக்கிறது சுதந்திரம். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.